Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். எதுக்காக சீதா நீ இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து கோபப்பட்டு பேசிக்கிறாங்க. என்னக்கா நீங்களும் இப்படி வந்து என்ன கேட்குறீங்க? மாமா நடந்துக்கிட்டது ரொம்பவே தப்பு, அதனால தான் நான் வந்து கேட்டேன், இதில் என்னக்கா தப்பு இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அந்த அருணுக்காக வந்து நீ இப்படி பேசினது தப்பு நான் சொல்ல வரேன், எனக்கும் புரியுதுக்கா நான் என்ன தப்பு பண்ணேன்றது, மாமா கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, ஆனால் அந்த அருண் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவர் பாட்டுக்கு இருந்தாரு, அப்ப நான் தான் வந்து அவர்கிட்ட வந்து பேசினேன், அப்ப எல்லா தப்பும் என் மேல தானே, நீங்க எதுக்காக அவரை வந்து ப்ளேம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன், இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி உன் மாமா ரொம்பவே வருத்தப்பட்டாரு, அவர்கிட்ட கால் பண்ணி வந்து பேசிடுன்றாங்க. சரி நான் பேசிடுறேன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணி முத்துக்கு கால் பண்றாங்க சீதா. என்னம்மா பெரிய மனுஷி பெரிய ஆள் ஆயிட்டீங்க நீங்க, அதனால நீங்க என்ன பண்ணாலும் வந்து உங்களை எதுவும் கேட்கக்கூடாது விஷயம் நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை மாமா நான் பண்ணது தப்பு தான், அதை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன் என்னன்றதுன்றாங்க. வேண்டாம் வேண்டாம், நீ எல்லாம் ரொம்ப பெரிய ஆளாயிட்ட, நீ எதுவும் சொல்லாத, நீ சொல்றது எல்லாம் நான் கேட்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமா மொத்தம் ஃபோனை கட் பண்றாங்க. சீதா உண்மையை புரிய வைப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.